எல்லாருக்கும் வணக்கம். சட்டமன்ற தேர்தல் வந்தாலே தவறான முடிவுகளை எடுப்பார் என்கிற பிம்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தகர்ந்தது. வழக்கமான அதிரடியை கைவிட்டு நிதானத்தையும் பொறுமையையும் கை கொண்டார் திரு வைகோ அவர்கள். இன்னைக்கு நிகழ்ச்சியில மதிமுகவின் தேர்தல் அரசியல் இந்த தலைப்பை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளில் பல்வேறு கட்சிகளும் தீவிரம் காட்டத் தொடங்கியுள்ளன. இந்நிலையில் செங்கோடம்பள்ளத்தில் மதிமுகவின் முப்பத்தி ஓராவது பொதுக்குழு கூட்டம் அக்கட்சியின் அவைத்தலைவர் அர்ஜுனன் ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளர் திரு வைகோ, முதன்மைச் செயலாளர் திரு துரை வைகோ மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். பொதுக்குழு கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறும் வகையில் திமுக கூட்டணியில் கூடுதல் தொகுதிகளை பெற்று போட்டியிட வேண்டும் என்பது உள்ளிட்ட இருபத்தி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே சிபிஎம், விசிக உள்ளிட்ட திமுக கூட்டணி கட்சிகள் இந்த முறை அதிக தொகுதிகள் கேட்போம் என கூறியிருந்த நிலையில் மதிமுகவும் தங்களின் விருப்பத்தை தெரிவித்திருக்கிறது அரசியல் அரங்கில் கவனிக்கத்தக்க விஷயமாக மாறியிருக்கிறது. முன்னதாக மதிமுக முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருமான துரை வைகோவும் இதே கருத்தை தெரிவித்திருந்தார். வரும் தேர்தலில் பன்னிரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றால்தான் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் கூடுதல் எண்ணிக்கை கேட்க வேண்டும் என்கிற ஆசை எங்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் கூட்டணியின் பொது நோக்கத்திற்கு எந்த பாதகமும் வந்துவிடக் கூடாது என்பதையும் கருத்தில் கொண்டுதான் முடிவெடுப்போம். எங்களின் ஆசைகளை, கருத்துக்களை பொதுக்குழுவில் கூறுவோம் என பேசியிருந்தார். கடந்த முறை ஆறு தொகுதிகளில் போட்டியிட்ட மதிமுக இந்த முறை கூடுதல் இடங்களை கேட்பதோடு தனிச்சின்னம் என்கிற கோரிக்கையும் முன்வைக்கும் என்றே தெரிகிறது. மதிமுக உருவான வரலாறு பத்தின சில முக்கியமான தகவல்களை இப்ப பார்க்கலாம். திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்கில் மதிமுகவை தொடங்கினார் திரு வைகோ அவர்கள்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஆறில் நடந்த சட்டமன்ற தேர்தல் தான் அந்த கட்சிக்கு முதல் பொதுத் தேர்தல். தி. மு. க. அ. தி. மு. க. இருவருக்கும் மாற்று ம. தி. மு. க. தான் என்கிற முழக்கத்தை முன்வைத்து தேர்தலில் களமிறங்கினார் திரு. வைகோ. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஜனதா தளம் ஆகிய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிட்டது ம. தி. மு. க. ம. தி. மு. க. கூட்டணியில் பங்கேற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஜனதா தளமும் தலா ஒரு இடத்தில் வெற்றி பெற, நூற்று எழுபத்து ஏழு தொகுதிகளில் போட்டியிட்ட ம. தி. மு. க. ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அந்த கட்சிக்கு ஐந்து புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் கிடைத்தன. இரண்டாயிரத்து ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை தி. மு. க. உள்ளிட்ட பா. ஜ. தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த ம. தி. மு. க. தொகுதி பங்கீட்டில் ஏற்பட்ட பிரச்னையின் காரணமாக அந்த கூட்டணியில் இருந்து வெளியேறியது. பா. ஜ. போட்டியிட்ட இருபத்தோரு தொகுதிகளை தவிர்த்து இருநூற்று பதினொரு தொகுதிகளில் போட்டியிட்டது ம. தி. மு. க. ஆனால் ஒரு இடத்தில் கூட அந்த கட்சி வெற்றி பெறவில்லை. வாக்கு வங்கியும் நான்கு புள்ளி ஏழு சதவீதமாக குறைந்தது. தொடர்ந்து இரண்டாயிரத்து ஆறில் நடந்த தமிழக சட்டமன்ற தேர்தலில் அ. தி. மு. க. கூட்டணியின் பக்கம் சென்றது ம. தி. மு. க. அ. தி. மு. க. கூட்டணியில் அந்த கட்சிக்கு முப்பத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. ஆனால் ஆறு தொகுதிகளில் மட்டுமே அந்த கட்சி வெற்றி பெற்றது. வாக்கு சதவீதமும் பழையபடி ஐந்து புள்ளி ஒன்பது சதவீதமாக ஆனது. தொடர்ந்து அ. தி. மு. க. கூட்டணியில் அங்கம் வகித்து வந்த ம. தி. மு. க. இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலிலும் பழையபடி முப்பத்தைந்து தொகுதிகளை அதிமுகவிடம் முதலில் கேட்டது. ஆனால் பன்னிரண்டு தொகுதிகள் மட்டுமே தர முடியும் என அதிமுக தரப்பில் பேச சட்டமன்ற தேர்தலையே புறக்கணிப்பதாக அறிவித்தார் வைகோ. இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலிலும் தி. மு. க. அ. தி. மு. க. அல்லாத மக்கள் நலக் கூட்டணியில் இணைந்தார் வைகோ. அந்த தேர்தலில் இருபத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிட்ட அந்த கட்சி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. தொடர்ந்து தி. மு. க. கூட்டணிக்கு வந்த மதிமுகவுக்கு இரண்டாயிரத்து இருபத்தோரு தேர்தலில் ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு நான்கு பேர் வெற்றி பெற்றனர். பல ஆண்டுகளுக்கு பிறகு சட்டமன்றத்திற்குள் அடியெடுத்து வைத்தது மதிமுக. சட்டமன்ற தேர்தல் வந்தாலே தவறான முடிவுகளை எடுப்பார் என்கிற பிம்பம் இரண்டாயிரத்து இருபத்தோரு தேர்தலில் தகர்ந்தது. வழக்கமான அதிரடியை கைவிட்டு நிதானத்தையும் பொறுமையையும் கைக்கொண்டார் வைகோ. கட்சியைச் சேர்ந்த நான்கு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆனார்கள். இந்த நிலையில் வரும் தேர்தலில், அதாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அவர் என்ன மாதிரியான யுக்தியை கையாளப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
மதிமுகவின் தேர்தல் அரசியல் இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொலியை உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.